இவ்வளோ கொள்கை முடிவு, இவ்வளோ மாற்றங்கள், எல்லாத்துக்கும் மேலே சமூக நீதி. எங்கள் ஐயா இல்லைன்னா இன்னைக்கு சமூக நீதி தமிழ்நாட்டில் பிச்சை எடுத்துகிட்டு இருப்போம். ஐயாவில் தான் இன்னைக்கு சமூக நீதி மக்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இல்லைன்னா அதை பற்றி என்னன்னு கூட யாருக்கும் தெரிஞ்சிருக்காது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இன்னைக்கு மத்திய அரசுல ஓபிசி 27% இடஒதுக்கீடு வந்ததுக்கு காரணமே ஐயா தான். ஐயா அன்னைக்கு போய் இந்த யூபிஏ மீட்டிங்கில் சண்டை போடலன்னா இன்னைக்கு அதை பற்றி முடிச்சுட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் வந்திருக்காது. ஓபிசி 27% கல்வி நிலையங்கள் வந்திருக்காது. அதில் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு இன்னைக்கு இந்திய அளவில் மருத்துவ படிப்பில் இடஒதுக்கீடு கிடைச்சதுன்னா ஐயாவில் தான். இன்னைக்கு எம்பிசின்னு ஒன்று வந்தது ஐயாவில் தான். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு ஐயாவில் தான் வந்திருக்கு. அருந்ததிற்கு உள் ஒதுக்கீடு ஐயாவில் வந்திருக்குது. 6 இடஒதுக்கீடுகள். அதான் சமூக நீதி. எதிர்த்தாலும் பாட்டாளி கட்சி முன்னிலையில் இருக்கிறது. நீர் மேலாண்மை நாங்கள் தொண்டை தண்ணி வத்தி வத்தி 20 வருஷமாக பேசினது பிறகுதான் இப்போ அதை பற்றி இந்த ரெண்டு கட்சிகளும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. அதான் நான் சொல்லிட்டேனே, அவங்களுடைய நோக்கம்லாம் அடுத்த தேர்தல், எங்களோட நோக்கம் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற வேண்டும். திட்டமிடுதல், அந்த அளவுக்கு திட்டமிடுதல் எங்களுக்கு வேணும். அதனால் அந்த நோக்கத்தில் தான் இது போன்ற ஆவணங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி இது போன்ற ஆவணங்கள். இது பட்ஜெட்டை விட்டுடுங்க, பட்ஜெட் இல்லாமல் நாங்கள் ஒவ்வொன்றுக்கும், கல்விக்கும் சுகாதாரத்துக்கும் வேலைவாய்ப்புக்கும் சுற்றுச்சூழலுக்கும் தொழில் வளத்திற்கும் எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட 36 ஆவணங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நாங்கள் நாம் விரும்பும் சென்னைன்னு ஒரு ஆவணம் வெளியிட்டோம். சென்னை எப்படி இருக்கணும்னு ஆவணம் வெளியிட்டோம். இதனால் இப்படி ஆக்கப்பூர்வமான எந்த கட்சியாவது செய்யுதா? நான் இந்த ரெண்டு கட்சியும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். நான் ரெண்டு கட்சியும் செய்யலை. ஆட்சிக்கு வரப்போ ஏதோ ஒன்று வருவாங்க, போவாங்க, அள்ளிட்டு போவாங்க, அவ்வளோதான் அவங்க செய்யறது. யார் அதிகமாக அள்ளறது தான் அவங்க கொள்கை. ஆனால் இது போன்ற ஆக்கப்பூர்வமாக தொடர்ந்து செஞ்சுட்டு வரோம். கேள்விகள் ஏதாவது இருக்குங்களா?
சார், 62nd point வந்து தமிழ்நாட்டில் குடியுரிமை சட்டம் செயல்படுத்தப்படாதுன்னு போட்டிருக்கீங்க.
செயல்படுத்தப்படாது.
ஆனா அமித்ஷா வந்து இந்த சட்டம் வந்து செயல்படுத்தப்படாதுன்னு சொல்றாரு.
அது ஒவ்வொரு மாநிலத்திற்கு ஏற்ப அவங்களுடைய முடிவு எடுத்துக்கலாம்.
சார், இந்த சட்டம் வந்து பாராளுமன்றத்தில் பாஸ் ஆகும்போது நீங்க அதுக்கு ஃபேவரா ஓட் பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கிறேன்
முஸ்லீம் மக்கள் வந்து போராட்டம் பண்ணும்போது இதுக்கு எகென்ஸ்டா நீங்க போராடாதீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
நான் ஓட் பண்ணியிருக்கிறேன். ஆனாலும் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை முடிவு செயல்படுத்தப்படாது.
கொள்கைக்கு எதாவது தகுந்த மாதிரி தானே ஓட் பண்ணுவாங்க. நீங்க ஃபேவரா ஓட் பண்றீங்க.
அது அன்னைக்கு பண்ணது இன்னைக்கு நாங்கள் செயல்படுத்தப்படாதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ என்ன சொல்ல வரீங்க? என்ன பண்ணணுமா பண்ண வேண்டாமா சொல்கிறீங்களா?
இல்ல சார், உங்க
இல்லை, நீங்கள் கேட்கறது பார்த்தீங்கன்னா நீங்கள்
மாற்றத்துக்கான காரணத்துக்கு தெரிஞ்சுக்கலாம்.
மாற்றத்தினான காரணம் மக்களுடைய நலன்.
வேற இவ்வளோ இருக்குது, அதெல்லாம் விட்டுட்டு.
சார், நீங்க தொடர்ந்து வந்து என்எல்சி விரிவாக்கம், ஹைட்ரோ கார்பன் இதெல்லாமே எதிர்த்து எதிர்த்து நீங்க தொடர்ந்து பேசிட்டு இருக்கீங்க. ஆனா அந்த பரம்பூர் விமான நிலையம் வந்து அமைச்சர் விரிவுபடுத்தப்படும்னு சொல்றீங்க. அங்க இருக்கிற விவசாயிகள் வந்து அதை வேற மாதிரி பாக்குறாங்க. ஸோ இது என்எல்சி மற்ற ஹைட்ரோ கார்பனுக்கும் இதுக்கும் நீங்க என்ன வித்தியாசம் பாக்குறீங்க?
அதாவது என்எல்சி என்பது ஒரு தொழிற்சாலை, இது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக பார்க்கணும். ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்பது வந்து மக்கள் பயன்படுத்துகின்ற ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இப்போ ஹைவேஸ், ரயில்வேஸ் இருக்குது, ஏர்போர்ட்ஸ் இருக்குது, பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து மக்கள் பயன்படுத்துகின்ற அவசியமான கட்டுமானங்கள். இதில் எங்களுடைய நிலைப்பாடு என்னன்னா, நாங்கள் இந்த கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வேணும்ன்று கடந்த 20 ஆண்டு காலமாக கேட்டுட்டு வரோம் நாங்கள். ஏன்னா சென்னையோடைய இப்போ இருக்கிற விமான நிலையம் வந்து இன்னும் ஒரு 7 ஆண்டுகளில் வந்து இன்னும் கன்ஜஸ்டடாக இருக்க போகுது. அதில் இன்னும் அவசியமாக வேணும். இன்னொன்று எங்களுடைய இன்னொரு நிலைப்பாடு வந்து இது வந்து தரிசு நிலம் திருப்போரூர் பக்கத்தில் இருக்குது, 5000 ஏக்கர் இருக்குது அங்கே. அங்கே உப்பளம் இதில் இடம் இருக்குது. அங்கே அந்த இடத்துல நீங்கள் கட்டலான்னு பல யோசனைகள் நாங்கள் முன்வைத்தோம். ஆனால் இவங்க அதில் கல்பாக்கம் இருக்குதுன்னு ஏதோ ஒரு காரணம்லாம் சொல்லி ஆர்மி பேஸ் இருக்குது இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியல அதெல்லாம். ஆனாலும் இங்கே நாங்கள் செய்வோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி செஞ்சாலும் அங்கே இருக்கிற நீர்நிலைகளுக்கு எதுவும் இருக்கக்கூடாது, சின்ன அதாவது சிறிய அளவில் அங்கே கட்டுமானங்கள் வச்சு, ஏன்னா மற்ற ஏர்போர்ட்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம் உலகத்தில் எல்லாமே பசுமையாக இருக்கும். அங்கே அப்படியே உள்ளே இருக்கிற ஏரினா ஏரி இருக்கும், அங்கே மரங்கள் காடுகள் பக்கத்தில் இருக்கும், எல்லாமே இருக்கும் அங்கே. அதெல்லாம் மக்கள் அந்த இதில் பிரச்சனை இல்லாமல் பண்ணணும். ஆனால் சில பொதுமக்களுடைய கட்டுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து அவசியமானது. என்எல்சி வந்து இன்றைக்கி தேவையில்லை. ஏன்னா இன்றைக்கி ரெனியூபிள் எனர்ஜி நிறைய வந்துடுச்சு. அண்ட் தமிழ்நாடு அரசும் வந்து ரெனியூபிள் எனர்ஜி பாலிசி வந்து 2030 15% 50% of energy from Tamil Nadu ரெனியூபிள்னு சொல்லியிருக்கிறாங்க. 2040 வந்து ஜீரோ எமிஷன் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இப்போது தமிழ்நாட்டில் இந்தியாவில் அதிகமாக இன்றைக்கி காற்று ஆலைகள் தமிழ்நாட்டில் தான் இருந்தது. இன்றைக்கி குஜராத் 1வது பொசிஷனில் போய் தமிழ்நாடு 2வதுல தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு 10 ஆண்டுகளில் வந்து கிட்டத்தட்ட 15,000 மெகாவாட் வந்து சூரிய ஒளி மூலயமா கொண்டு வரலாம், இன்க்ரீஸ் பண்ணலாம். அப்போது என்எல்சி நமக்கு கொடுக்கறது, தமிழ்நாடு கொடுக்கறது பார்த்திங்கன்னா இங்கே 2000 அவங்க 4000 மெகாவாட்டுன்னு சொல்கிறாங்க. 4000 மெகாவாட் ஒரிசா இரிசா எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதில் வர்றது வந்து என்எல்சியில் நெய்வேலியில் வர்றது வந்து 2000 மெகாவாட் தான். அதில் 2000 மெகாவாட்டில் இங்கே தெலுங்கானா, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போய் நமக்கு கொஞ்சம் தான் வருது. அதில் அதுக்காக இவங்க இவ்வளோ காலமாக கிட்டத்தட்ட ஒரு 40,000 ஏக்கரை விளைநிலங்களை அழிச்சிருக்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு 50,000 ஏக்கர் வேணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் தேவையில்லை அது.
அதனால் நீங்கள் அங்கே இடத்த இவ்வளோ இடம் இருக்குது, அங்கே நீங்கள் சோலார் போடுங்க. சோலார் போட்டு இதே நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுக்கு? என்எல்சி நெய்வேலி சம்மந்தமாக நீங்கள் தூத்துக்குடியில் ஒரு என்ன பவர் பிளான்ட் வச்சுருக்கிறாங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. நான் நீங்கள் நெய்வேலியில் நிலத்தை எடுத்து நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, அதுக்கு நீங்கள் மாற்று நீங்கள் சோலார் போட்டு போங்க.
Is it a part of climate action plan?
S, எங்களுக்கு இருக்குதல்ல கிளைமேட் ஆக்ஷன் பிளான் வந்து இது தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த கிளைமேட் ஆக்ஷன் பிளான். அவங்க வந்து ரெனியூபிள் எனர்ஜி மாற்றுவோம்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் இதை பற்றி மூச்சு விட மாட்டாங்க, என்எல்சி பற்றி மூச்சு விட மாட்டாங்க. நாங்கள் நிலத்தை கையகப்படுத்த மாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாங்களாம் இப்போ போராடினதுக்கு பிறகு தான் அந்த 3 சுரங்கங்கள் வந்து மத்திய அரசே வந்து பட்டியலேருந்து எடுத்திருக்கு. இல்லைன்னா அதை பற்றி இவங்களுக்கும் தெரியல, அவங்களுக்கும் தெரியல. அதை பற்றி இப்போ போராடினால்தான் இப்போ நீ சொல்லிட்டு இருக்கோம். என்எல்சி 66 ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் வேலை இருக்குது. அந்த காலத்தில் வந்து நமக்கு மின்சாரம் தேவைப்பட்டது. இன்றைக்கி தமிழ்நாடு வந்து மின்மிகை மாநிலமாக இருக்குது. ஆனால் அரசு துறையில் இன்னும் கொஞ்சம் வரணும். இது தனியார் துறையில் தான் மின்சாரம் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். 36,000 மெகாவாட் தமிழ்நாட்டுடைய மின்சாரம் உற்பத்தி, தமிழ்நாட்டுடைய மின்சாரம் தேவைகள் 18,000 மெகாவாட். அதில் அரசுடைய உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா 7,000 8,000 மெகாவாட் தான் இருக்குது. இன்னும் 10,000 மெகாவாட் வந்து தமிழக அரசு உற்பத்தி தொடங்கணும். அங்கங்கே திட்டம் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் இருக்குது. ஆனால் தொடக்கத்தில் அவங்க என்ன காரணம்னு தெரியல, அதை முடிக்க மாட்டுறாங்க. ஏன் முடிக்க மாட்டுறாங்க? தனியார்கிட்ட இருந்து மின்சாரம் வந்து 3 மடங்கு அதிகமாக விலைக்கு வாங்குறாங்க. அப்போது வேணுமே இது தொடங்காமல் அவங்கக்கிட்ட இருந்து 3 மடங்கு அதிகமாக வாங்கினாங்கன்னா என்ன கொடுக்குறாங்க?
EB குறைக்கப்படும், டாரிஃப் குறைக்கப்படும் சொல்லியிருக்கீங்க. உங்களோட பிளான்.
நிச்சயமாக அது. ஏன்னா இப்போ மாதம் மாதம் மின் கணக்கு எடுத்துட்டா அது 47% குறையும். அதில் ஒன்று. இதுதான் திமுகவும் சொன்னாங்க. அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் வந்து நாங்கள் இப்போ 2 மாதத்துக்கு ஒரு முறை மின் கட்டணம் எடுக்கிறாங்க, நாங்கள் மாதம் மாதம் எடுப்போம். மாதம் மாதம் எடுத்துன்னு பார்த்து இப்போ 2 மாதம் எடுத்துட்டா இப்போ ஒரு 1000 யூனிட் 500 யூனிட்டுக்கு மேலே போச்சுன்னா ரேட் இன்க்ரீஸ் ஆகுது. 1000 யூனிட்டுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு இன்னொரு ரேட் வருது அதில். ஸோ நீங்கள் மாதம் மாதம் எடுத்தீங்கன்னா நீங்கள் 400 யூனிட் தான் வரும் உங்களுக்கு. நீங்கள் 2 மாதத்துக்கு எடுத்துனா 800 யூனிட் வரும். 800 யூனிட்டுக்கு வேறு ரேட் இருக்கும். ஸோ அப்போது அதனால் இப்போ பேசிக் ரேட்ஸ் வந்து 47% குறையும் அதில்.
சார், 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாடு வந்து 1 ட்ரில்லியன் பொருளாதார டாலர் வளர்ச்சியை நோக்கி தமிழக அரசு போயிட்டு இருக்குன்றாங்க.
சார், தொழில் நிறுவனங்கள்
அதுக்கு நமக்கு ஆண்டுக்கு 18% வளர்ச்சியை வந்து நம்ம அடையணும். இப்போ நீங்க வச்சிருக்கக்கூடிய இந்த நேர நிதிநிலை அறிக்கையில அது சாத்தியமாகுமா?
அதாவது எங்கே நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் அதாவது இது போன்ற வெற்று அறிக்கைகள் நாங்கள் கொடுக்க போகிறது கிடையாது எங்களுக்கு. ஏன்னா அதாவது 18%, 17%, 18% குரோத்லாம் அடுத்த ஆண்டுகள்லாம் வந்து சாத்தியம் கிடையாது. அதில் நிச்சயமாக கிடையாது. இப்போ அதிகபட்சம் என்னன்னா 6%, 7%, 8% வரும், அவ்வளோதான். அதுக்கு மேலாம் வராது அதில். அதனால் அப்படி நீங்கள் சும்மா வார்த்தைகள் நல்லா இருக்கலாம், கேட்குறதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் இப்போ முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்துனாங்க, 5.5 லட்சம் கோடின்னு அதில் வந்து அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அது புரிந்துணர்வு ஒப்பந்தம், MOUs தான். அதில் எவ்வளோ முதலீடு வருது, இதுக்கான கடந்த காலத்தில் எவ்வளோ வந்திருக்கு, அதெல்லாம் வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும். எவ்வளோ வேலைவாய்ப்பு கிடைச்சது கொடுக்கட்டும், அது தெரிஞ்சிடும். அதில் நம்ம
ஹை சார், டார்கெட் ஹையா செட் பண்ணாதானே சார் we can achieve.
இருக்கும். பட் அது ரியலிஸ்டிக்காக இருக்கணும். சும்மா நான் போயிட்டு பண்ணணும்னு இப்போ நல்லா போய் மக்களுக்காக போய் பண்ணணும்னு ஒன்று கிடையாது. ரியலிஸ்டிக்காக இருந்தால் தான் நம்ம அச்சீவ் பண்ண முடியாது. எங்களுக்கு அந்த மாதிரி வார்த்தைகள் ஜாலம் எங்களுக்கு தெரியாது.
ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து உங்களுடைய அது.
அதான் எங்களுடைய கௌரவ தலைவர் சட்டமன்றத்தில் இன்றைக்கி வந்திருக்குது, அதுக்கு தான் போய் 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 பேச அவர் கருத்து சொல்லணும்னு இப்போ அவருக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற ஒரு கான்செப்ட் நல்ல கான்செப்ட். ஆனால் அதற்கு பல சேலஞ்சஸ் இருக்குது. இப்போது சுதந்திரம் அடைந்து 4 ஆண்டு 4 முறை வந்து ஒரே நேரத்தில் வந்து மத்திய மாநில தேர்தல் நடந்தது. 67 வரைக்கும் நடந்தது. அதில் அதன் பிறகு தான் அப்புறம் இந்திரா காந்தி அம்மையார் கலைச்சதுனால அதை மாற்றி மாற்றி வந்துட்டு இருந்தது. அதில் அப்புறம் போக போக இன்னும் மோசமாகிடுச்சு. அதில் இதில் என்னென்ன எங்களுடைய கேள்விகள், நாங்கள் பல கேள்விகள் கேட்டிருக்கிறோம். அந்த கமிட்டி கிட்ட நாங்கள் லெட்டர் அனுப்பிச்சிருக்கிறோம், கேள்விகள் கேட்டிருக்கிறோம். அதில் எங்களுடைய அச்சங்கள் வந்து அப்ரிஹென்ஷன்ஸ் வந்து இப்போது ஒரு உதாரணத்துக்கு மாநில அரசு இருக்குது. அந்த மாநில அரசு வந்து ஒரு ஆண்டில் அது பெரும்பான்மை இழக்கிறது. அடுத்தது வந்து 4 ஆண்டுகள் என்ன செய்யும், எப்படி என்ன நிலைப்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்து அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தான் இருக்க முடியும். அது ஒவ்வொரு 6 மாதத்திற்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருக்கணும், பார்லிமெண்ட்டில் அனுமதி கொடுக்கணும். அதிகபட்சம் 3 ஆண்டுகள் தான் கான்ஸ்டியூஷனில் இருக்குது. அப்போ இன்னும் ஓராண்டு என்ன நடக்கும் அப்படி ஒரு சூழல் இருந்ததுன்னா, இல்லை நீங்கள் அடுத்தது தேர்தல் வைப்பீங்களா? தேர்தல் வச்சு தேர்தல் 5 ஆண்டுகளுக்கு தேர்தலா, இல்லை 4 ஆண்டுகளுக்கு தேர்தலா, இல்லை 4வது ஆண்டில் அரசு கவருது, இன்னும் ஓராண்டில் நீங்கள் தேர்தல் வச்சு ஓராண்டுக்கு வச்சுப்பீங்களா? இதெல்லாம் நிறைய கேள்விகள் இருக்குது. அதில் இது மத்திய அரசு, மாநில அரசுக்கு மட்டும் இல்லை, மத்திய அரசு இன்னும் மோசமாக இருக்கும். இப்போ நீங்கள் மத்திய அரசு ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன், இப்போது வாஜ்பாய் அமைச்சரை வந்து கிட்டத்தட்ட முதல்ல 10 13 நாள், அப்புறம் 13 மாதங்கள்லாம் போயிடுச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ தேர்தல் மத்திய அரசுக்கு தேர்தல் வந்து அடுத்த 4 ஆண்டுகளுக்கு இருக்குமா? அப்போ அது கூட எல்லா மாநிலம் மீண்டும் தேர்தல் வைப்பாங்களா? இப்படியெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் இருக்குது. அதுக்கு இதற்கெல்லாம் என்ன விடை? எங்கள் நாங்கள் 2 யோசனை, முக்கியமான யோசனை சொல்லியிருக்கிறோம். அந்த யோசனைகள் என்னென்னா, ஒன்று வந்து ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் வைங்க.
அது ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் வந்து கிட்டத்தட்ட இந்த உலகத்தில் 82 நாடுகளில் இருக்குது. பக்கத்தில் ஸ்ரீலங்காவில் கூட இருக்குது. பாகிஸ்தானில் வேறு விதமாக இருக்குது. 60 சீட்ஸ் வந்து பாகிஸ்தானில் வந்து பெண்களுக்கும் அதில் வெற்றி பெற்றவங்களுக்கு பர்சன்டேஜ் படி 60 சீட்ஸ் இருக்குது பாகிஸ்தானில். நமக்கு வந்து அதில் ஃபஸ்ட் அக்ராஸ் the போஸ்ட்னு வருது, அதில் அவங்க தான் ஆட்சிக்கு வருது அதில்.
கட்சி பெற வாக்குகள் அடிப்படையில்
ஆமாம். ஸோ ஒவ்வொரு கட்சியும் எவ்வளோ வாக்குகள் வாங்குறாங்களோ அந்த அடிப்படையில் அந்த எண்ணிக்கையில் அந்த எம்பியோ எம்எல்ஏ கொடுக்கணும். இதில் என்னன்னா கட்சி வந்து இப்போது அதில் கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்க தவிர கேண்டிடேட்ஸ்க்கு ஓட்டு போட மாட்டாங்க. அது நல்ல முறை அது பார்க்குறேன் நான். ஏன்னா யூரோப்லலாம் பல நாடுகளில் வெற்றிகரமாக நடந்துட்டு இருக்குது. இதில் என்ன ஆகும்னா, இதில் வந்து அரசு வந்து அது ரொம்ப சுலபமாக கவிர்க்க முடியாது அரசை, ஒரு அரசை. ஏன்னா இது வந்து கூட்டணி ஆட்சி வரும். அதில் அடுத்தது எல்லாமே சேர்ந்து நாங்கள் இதில் ஒன்றா சேர்ந்து பண்ணுறோம்னு கோயலிஷன் கவர்மெண்ட். ஸோ இந்த கோயலிஷன் மாடல் வந்து it's been very very successful in most of the countries. இது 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 நடைமுறையில் இருக்கிற நாடுகளில் இருக்குது. அது இன்னொன்று, கட்சி விட்டு யாரும் கட்சி தாவ மாட்டாங்க. இப்போ சும்மா துண்டு மாற்றுற மாதிரி அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, அதெல்லாம் மாற்ற முடியாது. அப்புறம் இடைத்தேர்தல் அது மாதிரி இருக்காது. யாராவது இறந்துட்டாங்கன்னா கட்சி வந்து இன்னொருத்தர் நியமனம் பண்ணும், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல ஒரு ஜனநாயகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அது
நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு
சொல்லிட்டு வரோம். அடுத்தது ரெண்டாவது என்னென்னா, தேர்தல் வந்துன்னா இப்போது பொது தேர்தல் ஜெனரல் எலெக்ஷன் வந்து நடத்துனீங்கன்னா அடுத்த 2.5 ஆண்டுகளில் எல்லா மாநிலத்துக்கும் வந்து தேர்தல் வைங்க. அப்படி கொண்டு வந்தால் ஒரு சூழல் வந்துச்சுன்னா, இந்த நான் சொன்ன பிரச்சனையெல்லாம் தீர்த்து அப்புறம் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா மத்திய தேர்தல் மாநில தேர்தல் ஒரே நேரத்தில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தேசிய கட்சிகளுக்கு தான் அவங்களுக்கு அது பலமாக இருக்கும். தேசிய பிரச்சனைகளை தான் பேசப்படும், மாநில பிரச்சனைகள்லாம் பின்தங்கி, அதாவது பின்தள்ளப்படும். இன்னொன்று, மாநில கட்சிகளுக்கு வந்து இது பலவீனமாக இருக்கும். அதனால் நீங்கள் மத்திய தேர்தல் வைங்க, மாநில தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு வைங்க, அடுத்த மத்திய தேர்தல் 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மத்திய தேர்தல், 2.5 ஆண்டுகளுக்கு பிறகு மாநில தேர்தல் அப்படின்னு வைங்க. மாநில தேர்தல் எல்லா மாநிலத்துக்கும் ஒரே நாள் ஒரே நேரத்தில் தேர்தல் வைங்க. மாநிலத்துக்கு மட்டும் இல்லை, உள்ளாட்சிகளுக்கும் அந்த நேரத்தில் தேர்தல் வைங்க. அதனால் மத்திய கொள்கைக்கும் மாநில கொள்கைக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும். ஏன்னா மாநில தேர்தல் மாநில பிரச்சனைகளுக்காக நடத்தப்படுகிற தேர்தலாக இருக்கணும். அப்படி பண்ணுங்க நீங்கள். அப்படி பண்ணீங்கன்னா எல்லாம் இதுதான் எங்களோட யோசனைகள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். நாங்கள்
சார், சட்டமன்றத்திலிருந்து ஆளுநர் வெளிநடப்பு செய்த செயல்பட்டு நீங்க.
அதாவது சட்டமன்றத்துக்கு பல மரபுகள் இருக்குது, அதை தான் நம்ம கடைப்பிடிச்சிட்டு வரோம். தொடக்கத்தில் வந்து நம்முடைய தமிழ் தாய் வாழ்த்து தொடக்கத்தில் முடித்த பிறகு வந்து நம்ம தேசிய கீதம் பாடணும்னு இருக்குது. அதில் எனக்கு வந்து ஏன் அதை மாற்றணும்? 2 முறை தேசிய கீதம் எங்கே பாடுறாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு அது நம்முடைய மரபு தமிழ் தாய் வாழ்த்து, அப்புறம் முடிக்கிறப்போ ரெண்டுமே நம்ம மதிக்கணும், அதில் இருக்குது. அதனால் இதில் போய் ஆளுநரும் சரி முதலமைச்சரும் சரி ஆளுங்கட்சியும் சரி ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இணைந்து செயல்படணும். இல்லை பாதிப்பு தமிழ்நாட்டுக்கு தான். முரண்பாடாக இருந்ததுன்னா எவ்வளோ இப்போ சட்டங்கள் வந்து மசோதாக்கள் நிலுவையில் இருக்குது கையெழுத்து போடாமல், அதெல்லாம் வந்து போக்கணும். Ultimately the people of Tamil Nadu will be suffering.
Sir, தொழில் நிறுவனங்கள் அவங்களே செலவு பண்ணி சூரிய ஒளி மூலம் மின்சாரம் தயாரித்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கும் தமிழக அரசு வந்து கணக்கு போட்டு பணம் வசூலிக்கிறதுக்கு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அதை பற்றி உங்களுக்கு.
இது ரொம்ப நாளாக நடந்துட்டு தான் இருக்குது, திடீர்னு ஒன்று நடக்கலையே அது. ஏன்னா இப்போ அதாவது அதுக்கு அந்தந்த துறைக்கு நல்ல நேர்மையான அமைச்சர்களை முதல்ல போடணும், வியாபாரிகளை போடக்கூடாது. அமைச்சர்கள் வந்து நேர்மையான நபர்களை போட்டால் நிச்சயமாக நல்ல வகையில் தமிழ்நாட்டுடைய தொழில்துறை, நான் பொதுவாக நான் சொல்கிறேன், யாரும் தனிப்பட்ட முறையில் நான் சொல்லலை. நான் இப்போ மின்சாரத்துறையை சொல்கிறேன் நான். அப்படின்னா நல்ல நபர்களை போடுங்க, நல்ல தொலைநோக்கு பார்வை உள்ள நபர்களை போடணும். அப்படி
சார், ஜாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்ந்து வலியுறுத்திட்டு வர்றோம், மாநில அரசே நடத்தணும்னு சொல்றோம். ஆனா ஆளுநர் உரையில வந்து சபாநாயகர் படிக்கும் போது இந்திய அளவுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் வலியுறுத்துறாங்க, மாநில அளவுல ஜாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசல. நீங்களும் தொடர்ந்து முதலமைச்சர் சந்திச்சு கூட வலியுறுத்திருக்கீங்க, ஆனா ஆளுநர் உரையில அது இடம்பெறல.
அதுதான் இது சம்மந்தமாக எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து அன்னைக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அதில் வந்து ஆளுநர் உரை வந்து எங்களுக்கு ஏமாற்றம் அளிக்கிறது, சமூக நீதிக்கான எந்த செய்தியும் அதில் இல்லைன்னு சொல்லியிருந்தார். அதில் ஆளுநர் உரை என்பது அடுத்த ஓராண்டு காலம் தமிழ்நாட்டு அரசு நிலைப்பாட்டை குறித்து தான் ஆளுநர் உரை இருக்கும். அதில் என்ன சொல்லியிருக்காங்க, மத்திய அரசு நாங்கள் கேட்போம், மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு முதலமைச்சர் பல முறை சொல்லியிருக்கிறார். இது அதாவது மத்திய அரசுடைய நிலைப்பாடு வந்து எங்களுக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு கொள்கை முடிவு இல்லை என்று ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அழுத்தம் திருத்தமாக சொல்லலை, ஒரு மாதிரி பிரதமரும் சொல்லியிருக்கிறாரு, அமித்ஷா அவர்களும் சொல்லியிருக்கிறாரு. அவங்களோட நிலைப்பாடு அப்படி தான் இருக்குது. அது தெரிந்தும் தமிழக அரசு இந்த நிலைப்பாட்டை எடுத்தது வந்து எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வருத்தம். எங்களுக்குன்னா பொதுவானவங்க, அடித்தள மக்கள். கலைஞர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இந்நேரம் எடுத்துகிட்டு இருப்பார்.
முதலமைச்சர், இப்போ இருக்கிற முதலமைச்சர் என்னன்னு தெரியல, யார் அவருக்கு சுற்றி இருக்கிறவங்க எப்படி அட்வைஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல எனக்கு. இதில் எடுத்தால் அவருக்கு தான் நல்லது. சமூக நீதின்னு பேசுகிறாங்க, இது சமூக நீதியோட முக்கியமான பிரச்சனையாக பார்க்கணும். இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்புனா நாங்கள் சொல்கிறது caste survey, not caste census. Caste சர்வேக்கும் சென்சஸுக்கும் முதல்ல வித்தியாசம் தெரியணும். அவங்க சொல்கிற நிலைப்பாடு காஸ்ட் சென்சஸ். காஸ்ட் சென்சஸ் என்பது அதில் மத்தியில் சென்சஸ் எடுக்கிறப்போ கூட ஒரு காஸ்ட் சம்மந்தமாக வரணும். இது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வலியுறுத்தி அப்போ நான் அமைச்சராக இருந்த இடத்துல 160 பேர் 170 எம்பிக்கெல்லாம் கையெழுத்து போட்டு, அப்போ இருக்கிற சிவராஜ் பட்டேல் உள்துறை அமைச்சரெல்லாம் போய் கையெழுத்து போட்டு அழுத்தம்லாம் கொடுத்தோம். அதன் பிறகு தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததுனால பிரணாப் முகர்ஜி வந்து 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பில் நாங்கள் காஸ்ட் சர்வே பண்ணுவோம்னு சேர்த்து அப்போது நாடாளுமன்றத்தில் ஒத்துக்கிட்டாரு. ஆனாலும் அது வேறு சோஷியோ எக்கனாமிக் சர்வேன்னு பண்ணாங்க. இன்றைக்கி ரிசல்ட் வரல. இப்போது 2008 இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி பஞ்சாயத்து தலைவர் கூட அதிகாரம் இருக்குங்க காஸ்ட் சர்வே பண்ணுறதுக்கு. அப்புறம் முதலமைச்சருக்கு அதிகாரம் இல்லைன்னு எப்படி சொல்கிறாரு? இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி பஞ்சாயத்தில் சர்வே எடுக்கலாம், மாநிலத்தில் சர்வே எடுக்கலாம், மத்தியில் சர்வே எடுக்கலாம், உள்ளாட்சியில் யார் வேணால் சர்வே எடுக்கலாம். அந்த அடிப்படையில் தான் பீகார் மாநிலத்தில் சர்வே எடுத்திருக்கிறாங்க. பீகார் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வந்த உடனே அவங்க சொல்கிறாங்க, உயர்நீதிமன்றம் தீர்ப்பு என்ன சொல்லியிருக்காங்க, இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 படி தான் பீகார் கவர்மெண்ட்டு பீகாரில் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க, அதனால அது செல்லும் சொல்கிறாங்க. 1948 சென்சஸ் ஆக்ட் படி கிடையாது, 2008 ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் படி. அதுதான் நாங்கள் கேட்குறோம். பீகாரில் எடுத்து இடஒதுக்கீடு அதிகப்படுத்திருக்காங்க, 60 விழுக்காடுலேருந்து 75 விழுக்காடு அதிகப்படுத்திருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, பீகாரில் எடுத்ததுக்கு இன்னொரு முக்கிய அதில் ஒரு இஷ்யூ என்னென்னா, 94 லட்சம் குடும்பங்கள் பீகாரில் 6000 ரூபாய்க்கு குறைவாக வருமானம் இருக்கிறது என்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த சர்வே எடுத்து கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அதில் 2 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அடுத்த 2 ஆண்டு காலத்திற்குள்ளே நாங்கள் கொடுப்போம், தொழில் தொடங்குவதற்கு கொடுப்போம் என்று ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க. இதுதான் நாங்கள் கேட்குறோம். ஏதோ இடஒதுக்கீடுக்காக நாங்கள் அதுக்கு மட்டும் நாங்கள் கேட்கல. தமிழ்நாட்டின் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் தமிழ்நாட்டிலுள்ள நிலைப்பாடு எப்படி இருக்குது, நிலவரம் எப்படி இருக்குது. கடைசியாக 1931 தான் வெள்ளையர்கள் வந்து கணக்கெடுப்பு நடத்தினாங்க, ஜாதிவாரி கணக்கெடுப்பு. கிட்டத்தட்ட 93 ஆண்டுகள் ஆகிறது. 93 ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த கணக்கெடுப்பு தான் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க.
அப்போ இன்னைக்கு நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஆர்வம் இல்லையா? அக்கறை இல்லையா உங்களுக்கு? 93 ஆண்டுகளாக நமக்கு அதுக்கு முன்பு கணக்கெடுப்பு நடத்தினாங்க. இடஒதுக்கீடு இந்தியாவில் கிட்டத்தட்ட 90 ஆண்டுகளுக்கு முன்பு வந்திருக்கு. இந்த 90 ஆண்டுகளில் எந்தெந்த சமுதாயம் வளர்ந்துருக்கு, எந்த சமுதாயம் வளரல, எது இன்னும் மோசமாக இருக்குது, அந்த கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கேற்ப நடவடிக்கையில் ஈடுபடணும்ல. அதுதானே உண்மையான சமூக நீதி. மேடை போட்டு சமூக நீதி பேசுகிறீங்க, மாநாடு நடத்துகிறீங்க, வார்த்தைக்கு வார்த்தை பேசுகிறீங்க, பெரியாருடைய வாரிசுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் இது கூட அடிப்படையில் இதை எடுக்க முடியல, உங்களுக்கு மனசு வரமாட்டாதான். அதிகாரம் இருக்குது, எல்லாமே நிதி இருக்குது, அதிகாரம் இருக்குது, மனசு வரல. ஏன் மனசு வரல எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க சுற்றி இருக்கிற அமைச்சர்கள்லாம் ஏதோ இது எடுத்துட்டா இந்த ஜாதி அதிகமாக சீட்டு கேட்பான், அந்த ஜாதி அதிகமாக சீட்டு கேட்பான், அப்படி ஏதோ கருத்து சொல்லிட்டாங்க போல இருக்கு. இது சீட்டுக்காக எல்லாம் எடுக்கிறது இல்லை. நாங்கள் எங்களுடைய முக்கியத்துவம் வந்து இது ஒவ்வொரு ஜாதியினுடைய தலை கணக்கு வேண்டாம், அந்த விவரமும் எங்களுக்கு வேண்டாம். விவரம் ஒவ்வொரு சமுதாயம் எந்த நிலையில் இருக்கு, குடிசையில் இருக்கிறாங்களா, வேலை வாய்ப்பு இருக்கா, அரசு வேலையில் இருக்கிறாங்களா, வீட்டில் கழிப்பறைகள் இருக்கா, எவ்வளோ ஏக்கர் வச்சிருக்கிறாங்க, கூலியாக இருக்கிறாங்களா, இதெல்லாமே ஒரு 19 20 குறியீடுகள் இருக்குது. அது எடுத்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி மைக்ரோ பிளானிங் பண்ணணும். எந்தெந்த மாவட்டத்தில் இவங்க இருக்கிறாங்களா, இவங்களுக்கு என்ன சிஸ்டம், நலத்திட்டங்கள் கொடுங்க, வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் கொடுங்க, இடஒதுக்கீடு அதிகப்படுத்துங்க, கல்வி அதிகமாக பண்ணுங்க. அதுதானே நம்ம முக்கியமான தேவை. தமிழ்நாடு வளர்ச்சிக்கு அதுதானே வேணும். சும்மா நீங்கள் முதலீட்டாளர் மாநாடு நடத்தினா வளர்ந்துருமா தமிழ்நாடு? வளர்ந்துருமா? $1 ட்ரில்லியன் எக்கானமின்னு சொன்னால் வளர்ந்துருமா தமிழ்நாடு? இது முதல்ல எடுங்க. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி வேண்டுமென்றால் முதலில் இது செய்யணும்.